இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் சமீபத்தில்தான் நடந்து முடிந்திருந்தது. இந்த தொடரில் மோசமாக விளையாடி இந்திய ரசிகர்களை பெரும் ஏமாற்றத்துக்கு உள்ளாக்கியது இந்திய அணி. ஆனாலும் இந்த தொடர் முடிந்த அடுத்த நாளே இந்திய அணி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சிக்கு மேல மகிழ்ச்சிகளாக பல சம்பவங்களை செய்து வருகிறது இந்திய அணி. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த ஆஸ்திரேலியா தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணி பங்கேற்க உள்ளது. 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இருக்கிறது இந்த இரு அணிகளும். ஆக இந்த தொடரை முன்னிட்டு இப்போதே இந்த இரு அணி வீரர்களும் பயிற்சி போட்டிகளில் விளையாடி வருகின்றனர். மேலும் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் பங்கேற்கக்கூடிய இந்திய அணி வீரர்களின் பட்டியல் ஏற்கனவே தயாராகிவிட்டது. ஆக அத்தகைய வீரர்களில் பல வீரர்கள் தற்போது இந்த பயிற்சி போட்டிகளில் பங்கேற்று வருகின்றனர். வேறு சில வீரர்களும் இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த தொடரில் இணைய உள்ளனர். மேலும் இதில் கூடுதல் மகிழ்ச்சி செய்தி என்னவென்றால், இந்த தொடரில் நம்ம நடராஜனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது BCCI. ஏனென்றால் இந்த வார்ம் அப் மேட்சில் தற்போது நடராஜன் பங்கேற்று வருகிறார். அதிலும் இவர் பங்கேற்ற முதல் வார்ம் அப் மேட்சிலேயே இங்கிலாந்து அணியை மிரள வைத்திருக்கிறார். ஆமாங்க, சமீபத்தில் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான வார்ம் அப் T20 போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ரிங்கு சிங் போன்றவர்களின் அதிரடியால் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்றிருந்தது. அதற்கு பிறகு தொடங்கிய மற்றொரு போட்டியில் அபிஷேக் சர்மாவும் ருத்ராஜ் கெய்க்வாட் மட்டுமே சிறப்பாக விளையாடி இந்திய அணியை 230 ரன்கள் வரை கொண்டு சென்றனர். அதாவது 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 230 ரன்கள் வரை எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியோ இவர்களும் அதிரடியாக விளையாடி சேசிங்கில் கலக்கியிருந்தனர். அதாவது என்னதான் இந்திய அணி 230 ரன்கள் எடுத்திருந்தாலும் கூட இந்த ரன்களை வெறும் 16 ஓவரில் சேசிங் செய்யும் அளவிற்கு இங்கிலாந்து அணியின் இந்த இன்னிங்ஸ் மிரட்டலாக இருந்தது. அந்தளவுக்கு அதிரடியாக விளையாடி வந்த இங்கிலாந்து அணி ஒரு கட்டத்தில் 17வது ஓவரில் அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதனால் 16 ஓவர்கள் வரை சிறப்பாக விளையாடி வந்த இங்கிலாந்து அணி 17வது ஓவரில் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்ததால் நிதானமாக விளையாடத் தொடங்கியது. அதன் காரணமாக கடைசி ஓவரில் வெறும் 5 ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற சுலபமான சூழலில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்தது. அப்போது இங்கிலாந்து அணியின் கைகளில் 4 விக்கெட்டுகளும் இருந்தது. இதனால் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியின் வெற்றியை இனி எவராலும் தடுக்க முடியாது என்பது கிட்டத்தட்ட அனைவரது கருத்தாகவும் இருந்தது. அப்பதாங்க அந்த ஒரு மேஜிக்கும் நிகழ்ந்தது. ஏன்னா 20வது ஓவரை நம்ம நடராஜன் வீச வந்து அந்த ஓவரில் இவர் வீசிய ஒரு பந்தில் கூட இங்கிலாந்து அணியால் ஒரு ரன் கூட எடுக்க முடியாத அளவுக்கு பயங்கரத்தனமான மிரட்டலான பந்து வீச்சை வெளிப்படுத்தி இருந்தார் நம்ம நடராஜன்.
இதில் அந்த கடைசி ஓவரில் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார் நடராஜன். இதனால் போட்டியின் 20வது ஓவரில் ஒரு ரன் கூட கொடுக்காமல் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி ஒட்டுமொத்த உலக cricket ரசிகர்களின் கவனத்தையும் இவர் பக்கம் திருப்பியிருந்தார் நடராஜன். இதனால் தற்போது நடராஜனுக்கு உலகம் முழுக்க பாராட்டுகள் குவிந்து வருகிறது. ஆக மொத்தம் நடந்து முடிந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் நடராஜன், சூரியகுமார் யாதவ், ருத்ராஜ் கெய்க்வாட் போன்றோருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் கூட இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றிருக்குமோ என்னமோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.